இப்போ பாம்பு விஷயங்களை வச்சுட்டு வளகொலா குலகொலான்னு எதை எதையோ போடுறாங்க. திண்டுக்கல், கோயம்புத்தூர்ல எல்லாம் பாரம்பரிய வைத்தியர்கள் அசால்ட்டாக வைத்தியம் செய்கிறாங்க. ஆனால் அவங்க செய்கிறது வெளியே தெரியலை. எந்த பாம்பு கடியாக இருந்தாலும் குணப்படுத்திக்கிட்டு தான் இருக்கிறாங்க. மலைவாழ் மக்கள்கிட்ட பாம்பு கடித்தன்மைகள் இருந்ததுல வர வர குறைஞ்சி போயிடுச்சு. இப்போ அதை நம்புகிறாங்க மக்கள், அவங்கள்ட்ட இருக்கலாம் அப்படின்னு நம்புகிறாங்க. இல்லை, அதை ஒரு பேர் வச்சுருக்காங்க, பாம்புக்கு அது இருக்குது இது இருக்குதுன்னு. எல்லாருமே ஊசி பாசி மணியிலிருந்து சாதா தொழில்கள் பார்த்து ஒதுங்கிட்டாங்கன்னு தான் நினைக்கிறேன். அது ஒரு புறம் இருக்கா. இப்போது ஒருத்தர் வந்து தும்பச்சாரக்குடி ரெண்டு வத்திலே சாப்பிடுன்னு அசால்ட்டாக பேசிட்டு போயிட்டார். இதை நம்பி மக்கள் வந்து பாம்பு கடித்தவங்கெல்லாம் அதை பயன்பெறலான்னு நினச்சாச்சுன்னா கண்டிப்பாக சாவு தான் மிச்சம். ஏன் அப்படி பேசுகிறேன்னா, ஒரு பேன்சி ஸ்டோர் போட்டிருக்கிறவரும் ஒரு பல்கு கடை போட்டிருக்கிறவரும் ஒரு பால் பூத்து வச்சுருக்கிறவர் கூட இப்படி பேசிட்டு போயிடுவாங்க. இதை நம்பி மக்கள் செய்யும்போது அவங்களுக்கு உயிரிழப்பு தான் ஏற்படும். ஆக அரசாங்கத்தில் வந்து இதற்கான சிகிச்சை முறைகள் பல வைத்திருக்கிறாங்க. நாங்களும் வந்து வர வர சிகிச்சையை குறைச்சிட்டோம். காரணம் என்னவென்றால், கரட சாஸ்திரம் என்கிற ஒரு முறை இருக்கிறது பாம்பு வைத்தியங்கள் செய்ய. அந்த சாஸ்திர பிரகாரம் பல தலைமுறைகள் செய்து வந்த இந்த தலைமுறையில் அதற்கான வாய்ப்புகள் இல்லை. காரணம், ஓய்வெடுக்க கூட நமக்கு நேரம் இல்லாத நேரத்தில் அதற்குன்னு தனியாக இனி இயங்க இயலாது. அதெல்லாம் ஒரு கொஞ்சம் பொறுமை, குளிர்ச்சித்தன்மை, அப்படி இப்படி நிறைய விஷயங்கள் அதில் இருக்குது. போதுமான மூலிகைகள் அவசரமாக ஒரு வீட்டு தோட்டத்திலிருந்து மறுபக்கம் போனால் கிடைக்கணும். இப்போ அப்படி கிடையாது. ஏன்னா ஒரு கிரவுண்டுக்கு ஒரு காம்பவுண்டு, எதுவும் நடக்காது. அப்படி இருக்கும்போது ஒருத்தர் வந்து நீ சும்மா கறிவேப்பிலை போட்டு எண்ணெயை தாளித்து சாப்பிட்டுட்டு போகணுன்னு சொன்னது நியாயம் கிடையாது இல்லை. அதனால தான் மக்கள் விழிப்புணர்வுக்காக நான் இதை கொண்டு வரேன். ஆனால் கொஞ்சம் காலமாக ஓடுது, பாம்பு கடித்தா கடிக்கப்பட்ட இடத்துல கட்டக்கூடாது அப்படிங்கிறாங்க. சுமார் 100-200 தலைமுறைக்கு மேற்பட்ட வைத்தியம் செய்துட்டு எங்கள் ஃபேமிலியில் பாம்பு கடித்தா கெட்டணும், ஏன்னா அந்த விஷம் வந்து தலைக்கு போகக்கூடாதுன்னு. அதான் இப்போ என்ன கடித்த பாம்பு அமாவாசை எண்ணெய் கடிச்ச ஒரு 40 நாளைக்கு முன்னாடி நான் இப்போ என்ன பண்ணேன்னா, அதை என்ன இப்போ வீடியோ எடுத்து போட்டிருக்கேன். நான் அதை கட்டி ட்ரீட்மெண்ட் பண்ணி இப்போ சத்தை கீழே இறக்கி வச்சுருக்கேன். அது இப்போ நாளடைவில் ஒரு நாளைக்கு கிழிச்சு விட்டுருவாங்க. அந்த புண்ணெல்லாம் ஆறிடுச்சு, வலி கிடையாது. அப்படி இருக்குது. இப்போ இந்த பதிவு யாருக்கு அப்படின்னு கேட்டால், தொடர்ச்சியாக ஒன்று, இது ஒன்றாவது பாகம், 1 2 3 4ன்னு வரிசையாக வந்துட்டுருக்கோம். பிஎஸ்எம்எஸ், ஆயுர்வேதிக் இப்படிப்பட்ட பாம்புகடி சிகிச்சை தொடர்புடைய, ஏன்னா மற்ற வைத்தியங்கள் பார்ப்பாங்க, கூட இதை புக்கில் படிச்சிருப்பாங்க, செய்து பார்க்கலாமே இருக்கவங்க இவனுக்கு யூடியூப்பை பார்த்து ஏமாந்துட கூடாது என்பதற்காக ஒரு விரிவான பாடத்திட்டம் போல், நீங்கள் எப்படி மெடிக்கல் காலேஜில் பாடம் கற்றுக்கொள்வீர்களோ அதுபோல் இந்த பாம்பு கடி எல்லாமே, பாம்பு விஷயம் குறித்து பாம்பை முறிக்கிறது எப்படி எல்லாத்தையுமே உங்களுக்கு ஒரு பாடமாக எடுக்கிறதுக்கு போகிறேன் முகநூல் வழியாக.
முகநூலில் பார்க்க தவறுறவங்க RAASIYA SIDDHA CLINIC அப்படிங்கிற யூடியூப் சேனலில் எப்போது வேணுங்களும் பார்த்துக்கிடுங்க. ஆனால் இவன் யாரடா ஒருத்தன் சொல்ல, இவன் சொல்கிறத நம்ம கேட்டுக்கிட்டு நடக்கணுமா அப்படின்னு இதில் பெரிய வைத்தியர்கள், சின்ன வைத்தியர்கள், மருத்துவர்கள் நினைப்பீர்களானால் அது என் பக்கம் தவறில்லை, குளத்துக்கிட்ட சண்டை பிடிச்சிட்டு போன கதையாக இருக்கும். ஏன்னா இன்றைக்கி நான் எடுக்கிற இந்த வகுப்பை போல் யாருமே எடுக்க உலகத்தில் இல்லைன்னு ஆணித்தரமாக பேசுவேன். ஆனால் அதே நேரத்தில் நாளையிலேருந்து தனக்கு தெரிஞ்ச மாதிரி இதில் கற்றுக்கிட்டவங்களும் பேசுவாங்க. அதை நான் பார்த்துக்கிட்டு கேலித்தனமாக சிரிச்சுக்கிட்டே இருப்பேன். இதுதான் உண்மை. அதனால் முதல்ல வந்து மக்கள் என்ன செய்யணும்னு சொன்னால், பாம்பு கடிக்கு சிறப்பு நிபுணர்னு ஒரு காலங்களில் இருந்தாங்க விஷ வைத்தியர்கள் அப்படின்னு. பொது மருத்துவத்திலையும் அது இருந்தது. இப்போதைக்கு அப்படிப்பட்ட வைத்தியர்கள் இல்லை. அன்றைக்கி இருக்காங்க, ஒரு சிலர் அங்கங்கே இருக்காங்க. நம்ம அவங்கள தேடி பிடிச்செல்லாம் போகிறதுக்குள்ளால பார்ட்டி செத்து போயிடும். அதனால் அந்த வீம்புக்கு யாரும் போக வேண்டாம். அரசு மருத்துவமனைகள் நல்ல சிகிச்சைகள் தராங்க. ஆனால் ஒன்று, அமாவாசை, பௌர்ணமி, அஷ்டமி, நவமி இந்த 4 நாட்களையும் சாத்தானோ கடவுளோ யாரும் வரப்போகிறதில்ல. கோள்களின் வீச்சுத்தன்மை வித்தியாசமாக இருக்கும், பவர் ஜாஸ்தியாக இருக்கும். அந்த நாளில் பாம்பு கடித்தா ஒருத்தன் உயிர் பிழைப்பது கடினம். அந்த நேரத்தில் இவரோட விளையாட்டு சாமான தும்பை சாறை குடிச்சிட்டு வெத்திலை சவைச்சிட்டு போனால செட் ஆகாதம்மா, கொன்று போட்டாங்கன்னு வரும். புரியுதா? சரி, எல்லா விருப்பமுள்ள மருத்துவர்கள் பார்த்து புரிஞ்சுடுங்க. இவன் சொல்கிறத நான் கேட்கணுமான்னு தெரிஞ்சுக்கிட வேண்டாம். இதில் வந்து பாகம் ஒன்றாக இதை வைத்துக் கொள்ளுங்கள். 2 உடனே போடுவோம். நிறைய பாகம் வரேன்னு நினைக்கிறேன். மொத்தமாக நிறைய போட்டால் பார்க்குறது கஷ்டமாக இருக்கும். பாகம் பிரித்து போட்டுருவோம். நன்றி, வணக்கம்.